கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தைகள் நமக்குள் ஏற்படுத்தும் விளைவுகளை குறித்து நாம் பார்க்கலாம். தேவ வார்த்தை நமக்குள் விசுவாசத்தை உருவாக்குகிறது. விசுவாசியின் இருதயத்தில் இந்த தேவ வார்த்தை நல்ல விதையாக ஏற்றுக்கொள்ளப்படும் போது அது ஒரு புதிய ஆவிக்குரிய பிறப்பை உருவாக்குகிறது. ஆத்தும பெலனை தரும் சத்தான உணவாக தேவனுடைய வார்த்தை இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை நம்முடைய ஆத்துமாவில் ஆரோக்கியத்தையும் உறுதியையும் தருவதோடல்லாமல் மாம்சத்துக்குரிய சரீரத்திலேயும் ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் தருகிறது. சரீர சுகவீனத்தில் நம்முடைய கதறலின் ஜெபத்தை கர்த்தர் கேட்டு தம்முடைய வசனத்தின் வழியாக நமக்கு சுகத்தையும் விடுதலையும் அனுப்புகிறார். நம்முடைய சரீரம் முழுமைக்கும் தேவனுடைய வார்த்தையே மருந்தாக இருக்கிறது. நம் அனைத்து வியாதிகளையும் குணமாக்குவதற்கு முழுமையாக உத்தரவாதம் தரும் ஒரே மருந்து தேவனுடைய வசனமே ஆகும். நாம் மிகுந்த கவனத்தோடு தேவனுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்வோமானால் அது நம்முடைய ஆத்துமாவுக்கு ஜீவனையும் நம்முடைய சரீரத்துக்கு ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். தேவனுடைய வார்த்தையின் வல்லமைக்கு வரைமுறை எல்லையே கிடையாது. தேவனுடைய வார்த்தை மனதில் வெளிச்சத்தை தந்து நம்மை உணர்வுள்ளவர்களாக மாற்றும். சிருஷ்டிப்பு மற்றும் மீட்பு, இந்த உலகில் வாழ்வதன் உண்மையான நோக்கம், மனிதனுடைய உண்மையான தன்மை, அவனுடைய தோற்றமும் முடிவும், இவை யாவும் தேவ வார்த்தையினால் நமக்கு வெளிப்படுத்தப்பட்டு நம்மை உணர்வுள்ளவர்களாக மாற்றுகிறது. தேவனுடைய வார்த்தை ஒரு மனிதனுக்குள் ஊடுருவி செல்லாத இடமே இல்லை. ஆவி, ஆத்துமா, இருதயம், மனது, மாம்ச சரீரத்தின் கடைசி பகுதி வரையிலும் கணுக்கள் மற்றும் எலும்புகளின் ஊனுக்குள்ளும் செல்லுகிறது. முடிவாக நம்முடைய இருதயத்தில் விதைக்கப்படும் தேவனுடைய வார்த்தை நமக்கு நித்திய ஜீவனை கொண்டு வரும். எனவே கர்த்தருடைய பிள்ளைகளே, பரிசுத்த வேதாகமத்தின் தேவனுடைய வார்த்தையை அனுதினமும் தியானித்து இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு ஆத்துமாவிலும் சரீரத்திலும் சுகம் பெலன் பெற்று நித்திய ஜீவனை சுதந்தரிக்க கர்த்தர் உங்களை தகுதிப்படுத்துவாராக. ஆமென்.